வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஹரிசரண். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, புத்தக விமர்சனம் தான் பண்ண போறோம். புத்தக விமர்சனம்னா புக் ரிவ்யூ. நம்ம அப்படி என்னதான் புக்கை ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேள்விப்பட்டு அறகுறையா படிச்ச சிலப்பதிகாரத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சரி வாங்க ஆரம்பிப்போம். முதல்ல நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஆசிரியை பத்தி பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்தின் சம்மரியை பத்தி பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் அதன் விளைவுகளை பத்தியும் நான் பேசியிருக்கேன். சரி வாங்க இப்போ அடுத்து ஆரம்பிப்போம்.
ஒரு சிலப்பதிகாரத்தை எழுதினவரை பத்தி பார்ப்போம். சிலப்பதிகாரத்தை எழுதினது வந்து இளங்கோவடிகள். இவர் வந்து துறவி மற்றும் கவிஞராக இருந்தார். துறவினா செயின்ட்டு. சில சமயங்களில் சேர இளவரசராக அடையாளம் காணப்பட்டார். பழங்கால தமிழ் இலக்கியத்தில் ஐந்து பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரமும் ஒன்று. இதை எழுதினவர் தான் இளங்கோவடிகள். சேர நாட்டின் தலை சிறந்த புலவர்களில் இவரும் ஒருவர்.
சிலப்பதிகாரம் புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். சிலப்பதிகாரம் என்பது கோவலன் மற்றும் அவனது மனைவி கண்ணகி பற்றிய ஒரு பழங்கால தமிழ் காவியம். ஒரு வேசியிடம் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட செல்வத்தை இழந்துடுறாங்க. இழந்ததுக்கப்புறம் மதுரைக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்கலான்னு வராங்க. வந்த இடத்துல கோவலன் மீது ஒரு தவறான குற்றம் ஒன்று சாட்டப்படுகிறது. பாண்டிய மன்னனால் கோவலன் தூக்கிலிடப்படுகிறான். இதை கேட்ட கண்ணகி மிகவும் கோபமடைந்து பாண்டிய மன்னனிடம் சென்று கோவலன் நல்லவன் என நிரூபித்ததுக்கப்புறம் இதை கேட்ட பாண்டிய மன்னன் அவமானப்பட்டு இறந்து விடுகிறான். மிகவும் கோபமடைந்த கண்ணகி சபித்து மதுரையை எரிக்கிறாள். இதுதான் இதுதான் சிலப்பதிகாரத்தோட ஸ்டோரி. இதை இளங்கோவடிகள் மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார்.
சிலப்பதிகாரத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னு பார்க்கலாம். சிலப்பதிகாரம் வந்து மற்ற காவியங்கள் மாதிரி கிடையாது. மற்ற காவியங்கள் வந்து அரசர் அது ஜெயிச்சாரு இது ஜெயிச்சாருன்னு இருக்கும். அதெல்லாம் நமக்கு எதுக்கு? சிலப்பதிகாரத்துல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, எப்படி கண்ணகி வந்து தன் மேல தவறே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசரை எதிர்த்து நின்று கேட்டாலோ, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நம்ம மேல தப்பே இல்லைன்னா நம்ம யாரை வேணா எதிர்த்து நிக்கலாம் அப்படின்னு அதுல இருந்து நான் கத்துக்கிட்டேன்.
இதோட நம்மளோட புத்தக விமர்சனம் முடிவுக்கு வருது. இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் அமேசானில் வாங்கலாம், இல்லைன்னா சில லைப்ரரிலையும் இருக்குது. லைப்ரரி பக்கம் சும்மாவாச்சும் போய் எட்டி பாருங்க போங்க. சரி, இதோட நான் என்னோட புத்தக விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.